My channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, உழைக்காத அரசன், உழைப்பே ஒரு வேறு தூளி ஒரு வேர்வைங்குடி உடம்புல ஒட்டாத ஒரு மனுஷன் பார்த்தீங்கன்னா யாரும் இல்லைங்க. நம்ம இலவச இளவரசன் தான் சொல்லுவாங்க. எதனால் நான் இதை சொல்கிறேன்னா, நீங்கள் அவரோட வீடியோலெல்லாம் ஒன்றுமே கிடையாது. உலகத்தில் சிந்திக்க வேண்டிய மக்களெல்லாம் ஆன்னு பார்க்குற அளவுக்கெல்லாம் அவரோட வீடியோவில் ஒன்றும் இல்லை. நீங்கள் பொதுவாக ஒரு சோசியல் மீடியா யூடியூப்புக்குள்ளே வந்தீங்கன்னா, நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா உட்காந்து பார்த்துட்டெல்லாம் இருக்க மாட்டாங்க. விமர்சனம் கண்டிப்பாக பண்ணுவாங்க, பேசத்தான் செய்வாங்க. வாழ்ந்து பாய வாயை பா பொழந்து பார்த்துட்டு, அண்ணா சூப்பருங்கண்ணா, இப்படியே இருங்கண்ணா, இப்படியே உழைக்காமல் இருங்கண்ணா சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் நான் சொல்ல மாட்டேங்க. நீங்கள் பொதுவாக நீங்கள் தமிழ்நாட்டாக இருந்தாலும் சரி, அதர் நாடாக இருந்தாலும் சரி, போய் பாருங்கள். காலையிலேருந்து எத்தனை பேர் எவன் என்னவெல்லாம் பாடுபடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உயிரை கொடுத்து பாடுபடுறாங்க. பாடுபட்டு போய் இரவு நிம்மதியாக தூங்குவாங்க. நம்ம இளவரசரை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, வேர்வைங்கிற அர்த்தம் தெரியாத ஆள். அப்புறம் கேட்டால் அஞ்சு வருஷம் நாங்கள் யூடியூப்பில் பயங்கரமாக கஷ்டப்பட்டோம். ஐயோ, யூடியூப்பில் எதுக்கு ஏன் கஷ்டப்படுறீங்க? உங்களை வச்சு பேசி நீங்கள் அடுத்தவங்கள அடுத்தவங்களோட வியூஸுங்கிற பேரில் பணத்தை சுரண்டுறீங்க. இதுவும் ஒரு ஊழல் தான். அப்புறம் இதை பற்றி பேசும்போது மட்டும் கொந்தளிச்சு பேசுவாங்க. அவரோட காப்பீஸ் என்னது, மொபைல் எடுக்கிறது, குழந்தை விளையாடுறது, உள்ள சமையலில் பழைய சோறு, ரசம் சாப்பாடு. அப்புறம் நேற்று பார்த்தீங்கன்னா பக்கத்தில் சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அந்த அம்மையார். அந்த அம்மையார் பற்றி சொல்லணுன்னா, கணவர் எப்போவுமே வேலைக்கு போகக்கூடாது, இலவச வருமானத்தில் ஈட்டோன்னு. ஒவ்வொரு க மனைவியோட ஆசை என்ன தெரியுங்களா? கணவர் பயங்கரமாக முன்னேறுவாங்க. ஆனால் நம்ம கணவர் பயங்கரமாக குடிப்பார், ஆட்டம் போடுவார், அதை பற்றி ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அப்புறம் இலவச வருமானம் பார்க்கணும், எங்கேயுமே வேலைக்கு போகக்கூடாது, எந்த இடத்துலையும் வேலைக்கு போகக்கூடாது. கணவர் குடிச்சிட்டு ஆட்டம் போட்டாங்கன்னா நம்மளுக்கு தேவை கறி, ஆடம்பர வருமானம். இது பல வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். அப்புறம் இவங்களை பற்றி பேசும்போது மட்டும் கொந்தளிச்சிரு. அவங்கெல்லாம் சுய அறிவு சுய சிந்திப்பு இருந்தால் ஒவ்வொரு ஆள் எப்படியெல்லாம் உழைச்சி உழைச்சி வருமானம் பார்க்குறான்னு சொல்லுங்கள். நான் என்ன சொன்னேன்? குடிச்சிட்டு கூத்தடிக்கிற, இலவச வருமானம் பார்க்குற, இதைத்தான் சொல்லி பேசிகிட்டு இருந்தேன். இதை பற்றி பேசும்போது கொந்தளினா அந்த கொந்தளிப்புக்கெல்லாம் நான் வந்து அஞ்சக்கூடிய ஆள் கிடையாது. அப்புறம் சங்கீத சாய் அந்த அம்மையார் வந்து நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க, உனக்கெல்லாம் இவரை பற்றி பேசுறதுக்கு எந்த தகுதியும் இல்லை. தகுதி அதாவதுங்க தகுதி வேண்டாங்க, இவரை பற்றி பேசுறதுக்கு என்ன தகுதி வேணும்? வாயில் சிகரெட்டு வைக்கிறாரு, மது பாட்டில் காட்டுறாரு. அந்த அம்மா எங்கே போயிருப்பாங்க? பார்த்து உட்காந்து ரசிச்சிருப்பாங்க. என்ன காரணம்னா, அவர் அவங்க கணவர் இந்த மாதிரி ஒரு குடிகாரராக இருப்பார்னு நினைக்கிறேன்.
உனக்கெல்லாம் எந்த தகுதியும் இல்லை. அதாவது இந்த ஆளோட பேசின கெட்ட வார்த்தையெல்லாம் நம்ம வீடியோவில் இருக்குது, கேட்கக்கூடாத கெட்ட வார்த்தை. அப்போ இந்த அம்மா எங்கே போச்சுன்னு கேட்டால் உலகத்து விட்டு வேறு உலகத்துக்கு போய் போயிடுச்சாட்டுக்குது, வேறு உலகத்துக்கு போயிடுச்சாட்டுக்குது. அதுக்காக அந்த அம்மாவோட சேனலை போய் நீங்கள் யாரும் பார்க்க வேண்டாம், அந்த அம்மாவை பிரபலப்படுத்த வேண்டாம். அப்புறம் அந்த அம்மா எனக்கு ஒரு சவால் விட்டுக்குது. அந்த அம்மாவுக்கு எந்த திறமை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா அந்த அம்மாவோட சேனலில் போய் நீங்கள் பாருங்கள், டப் மாசில் தான் அதிகமாக வீடியோ இருக்குது. ஆனால் என்னோடய ஷார்ட்ஸை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ரெண்டு சேனல் மில்லியன் கணக்கு இப்போ போயிருக்கு. அந்த அம்மா ஒரு வருஷமானாலும் அந்த மில்லியன் ஷார்ட்ஸ் எல்லாம் அந்த அம்மா முறியடிக்காது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம இளவரசரை பற்றி பேசினா வியூஸு அந்த அம்மாவுக்கு கண்ணை மூடிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நான் ஒரு கல்யாண வீடியோ போட்டிருப்பேன். அந்த கல்யாண வீடியோ முப்பதாயிரம் வியூஸ் போயிருக்குது. அந்த அம்மா ஓவர் பில்டப்பு, பேச தகுதி இல்லை. அந்த அம்மாவோட வீடியோவெல்லாம் நீ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பத்தாயிரம் வியூஸ் தாண்டா தாண்டி இருக்காது. நான் இளவரசர் பற்றி பேசாத வீடியோ முப்பதாயிரம் வியூஸ் போயிருக்குது. சங்கீதா சாய், அதாவது எந்த தகுதியும் இல்லை தகுதியும் இல்லை அப்படிங்கிறது. இளவரசருக்கு என்ன தகுதி வேணும்? குடிச்சிட்டு கூத்தடிச்சிட்டு எந்த வேலை வேட்டிக்கும் போகாமல் வருமானம் பார்த்துட்டு இருக்கிற, அதை தான் நான் சொன்னேன். அப்புறம் பேசுகிற போகிற கெட்ட வார்த்தை. அப்போ அந்த கெட்ட வார்த்தை நீங்கள் ரசிக்கிறீங்கன்னா அப்போ உங்கள் குடும்பத்தில் கெட்ட வார்த்தை பேசுகிற ஒரு ஒருத்தர் இருப்பார்னு நினைக்கிறேன். அப்புறம் கிழவர் கிழவர் அப்படின்னு சொல்கிறது, உன் வீட்டுக்கார பயங்கரமான குமரை பயங்கரமான குமரை இன்னும் என்னை பேச வச்சாரத உன் வீட்டுக்கார ஒன்றா அதாவது மட்டமாக பேசி போடுவேன். இன்னைக்கு கிழவர் உன் வாயில் வந்ததுன்னு வச்சுக்கோ, உன்னையும் பேசி போடுவேன். உன் மூஞ்சியை ஜூம் பண்ணிப்பார். அதாவது ரொம்ப மற்றகமாக இருப்பேன் தான் நான் சொல்லுவேன். என்னை பற்றி பேசும்போது உன்னை பற்றி நான் சொல்ல வேண்டியது வரும். பொதுவாக நான் வந்து பொண்ணுங்களை பற்றி தரக்குறைவாக பேச மாட்டேன். இந்த அம்மா சும்மா ஓவராக பேசுதுங்க. தகுதி இல்லை தகுதி, இளவரசனோட ப்ரொஃபைல் பிக்சர் போட்டு உனக்கெல்லாம் எந்த தகுதி, உனக்கு என்னமா தகுதி இருக்குது? அவங்கள பற்றி பேசணும், உனக்கு என்னமா கொந்தளிக்கிற? அவன் குடிக்க குடிச்சிட்டு கூத்தடிக்கணும், வாயில் சிகரெட்டை வைக்கிற, கெட்ட வார்த்தை வாசம் கேட்கக்கூடாது கெட்ட வார்த்தை, மளிகை கடையில் சண்டை. நீ இல்லை எங்கேப்பா போனேன்? ஏதாச்சும் ஒரு வீடியோ போட்டிருப்பியா? கண்டிப்பாக போட்டிருக்க மாட்டேன். அப்புறம் உனக்கு அந்த தகுதி இல்லை இந்த தகுதி, உனக்கு தகுதி இருந்தால் தராதரம் இருந்தால் நீ என்ன பண்ணணும்? ஒரு வீடியோ போடு, எப்போவுமே ரீச் பண்ண முடியாது. நீ இளவரசனோட ஆதரவாளர் இருக்கலாம், அவரை சொம்பு தூக்கி பிடி தூக்கி தூக்கி பிடிக்கலாம். நீ அடுத்தவரை கலவரம் சொல்கிற உன் புருஷன் குமரனா அரவிந்த்சாமியா இல்லை கேட்குறேன். உன்னோட மூஞ்சியை நல்லா ஜூம் பண்ணி கண்ணாடியில் போய் பாருங்க. என்னை பற்றி பேசுனால தான் இந்த அம்மையாரை பற்றி பேசினேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம இளவரசர் அப்படியே ஆதரவாளர் சொருகி வச்சுக்கிறதாட்டுக்குது. அதாவது இளவரசருக்கு யாருமே எதிர்கமெண்ட் பண்ண பண்ணக்கூடாதாட்டுக்குது. அந்த எதிர்கமெண்ட் பண்ணவளை பண்ண பண்ணினவங்களை இந்த சங்கீதா ஐயன்னு சொல்கிறாங்க. யாரோ அந்த மோகன்குமார் இப்போ எதிர்கமெண்ட் பண்ணத்தாமா செய்வாங்க. அவன் அத்தனை கெட்ட வார்த்தை பேசுகிறா, கெட்ட கேட்கக்கூடாது கெட்ட வார்த்தையிலும் பேசுகிறா. அப்போ கெட்ட வார்த்தை வந்து பேசுகிறது தப்பு இல்லையா? அப்போ சங்கீத சாய் நீ வந்து இளவரசர் என்ன வேணால் பண்ணல, ஆனால் அதை வந்து கேட்கக்கூடாது. கண்டிப்பாக நீங்கள் வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒவ்வொரு ஆள் எவ்வளோ உயிரை கொடுத்து பாடுபடுறான்னு நீங்கள் போய் பாருங்கள். அதை விட்டு போட்டு சோசியல் மீடியாவில் உட்காந்துட்டு தயிர் சாப்பாடு, தக்காளி சாப்பிட்றது, குழந்த விளையாடுறது, அப்புறம் கடையில் போய் போண்டா பஜ்ஜி திங்கிறது, இதெல்லாம் வீடியோவானு கேட்டால் இதெல்லாம் வீடியோ இல்லைன்னு தான் சொல்லுவேன். நான் தான் சொல்கிறேங்க, யூடியூப்புங்கிறது என்னென்னு உங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சுக்க விரும்ப மாட்டாங்க. என்ன காரணம், இந்த மாதிரி குடிச்சிட்டு கூத்தடிச்சிட்டு சண்டை பிடிச்சிட்டு நீங்கள் வீடியோ பார்க்குற ஆளுகளுக்கு தெரியாது யூடியூப்பில் என்னென்ன வீடியோ இருக்குது, எத்தனை பேர்த்த பற்றி பேசுகிறாங்க, அதெல்லாம் என்னமே எதுன்னே தெரியாது. அதாவது யூடியூப்பில் இந்தியா மக்களுக்கு எழுநூற்றி ஐம்பது கோ எட்நூற்றம்பது கோடி இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அது தெரியுமான்னு கேட்டால் அதுவும் தெரியாது. அப்புறம் ச சண்டை பிடிச்சிட்டு அண்ணா குடிக்காதீங்கண்ணா குடிக்காதீங்கண்ணா இதை தான் போய் அட்வைஸ் பண்ணுவாங்க. அந்த எட்நூற்றம்பது கோடி எதுக்காக இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா, கலை சார்ந்த துறை, அதுக்கு தான் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கு அதை விட்டு போட்டு இந்த வாயில் சிகரெட்டை வச்சுட்டு மது பாட்டில் காட்டிட்டு கு குடிச்சிட்டு பேசுகிறாங்களேங்க, அதுக்கு கிடையாது. மொத்தத்தில் அந்த சங்கீத சாய்க்கு ஒரு திறமையும் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்த வர கிழவ குமாரன்னு சொல்லிட்டு, உன் வீட்டில் கிழவி இல்லையா, கிழவனுக்கு இல்லையா, இந்த அம்மா அப்படியே குமரியான்னு கேட்டால் சுத்தமாக குமரி இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த அம்மாவோட ஃபேஸ் கட்டை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நான் சொல்ல விரும்பலைங்க. என்ன இன்னொரு டைம் கிழவன் கிழவன் சொன்னால் அந்த அம்மாவை கிழிச்சு தொங்க விட்டுருவேன். நான் வந்து அந்த அம்மா வந்து நாகரீகமாக தான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு உன் கணவன் வந்து குமரனா தான் அதோடு வச்சுக்கோ. சரி, உனக்கு திறமை இருந்தால் ஒரு வீடியோ, நான் வந்து ஆல்ரெடி கல்யாண வீடியோ முப்பதாயிரம் போட்டு வியூஸ் போயிருக்குது, அதை நீ போய் பாரு. அதை விட்டு போட்டு சரி ஷார்ட்ஸ் வீடியோவை உன்றது ஒரு காலத்தில் ஒன் மில்லியன் போகுது. என்ன காரணம்னா, நீ ஒரு குடிகாரத்துக்கு சப்போர்ட் பண்ணினா அப்போ உன் சேனல் எப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். மொத்தத்தில் இலவச மாதிரி உழைக்காத ஆளுகளை நீங்கள் வந்து எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. ஒவ்வொருத்தரும் உயிரை கொடுத்து பாடுபடுறாரு. ஆனால் இவர் வலைதளம் ஒன்று தான் குறிக்கோளாக எடுத்துட்டு இவரோட வந்து சொத்தை குவிக்கிறார். நான் நான் தான் சொல்ல நினைக்கிறேன், அது அப்படி தான் சொல்லி ஆகணும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வீடு கட்ட போகிறாருங்கிறது, வீடு ஒரு இடத்துலையும் கூடி உழைச்சி கட்டியிருக்க மா கட்ட மாட்டார். இப்போன்னு சொல்கிறேன், இலவச வருமானம் பார்த்து தான் இது கட்டுவார்னு நான் சொல்லுவேன். இதை சொல்லும் வரும்போது கொந்தளிப்பாங்க. கண்டிப்பாக இவங்களை பற்றி பேசத்தான் செய்வேன். சங்கீத சாய், இதோட நீ வந்து என்னை விமர்சனம் பண்ணுறது விமர்சனம் பண்ணு தப்பில்லை. உருவகேலி உடம்பை பற்றி நீங்கள் விமர்சனம் பண்ணினா உன்னை கிழிச்சு தொங்க விட்டுவேன். இது உனக்கு first and last warning. Okay, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.